வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனல்லிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதன் சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் அல்லது உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிற ஒரு வீடை பற்றி தான் பார்க்க போகிறேங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் டோர், ஃப்ரண்ட் எலிவேஷன் எல்லாமே ஒயிட் அண்ட் கிரே கலரில் நல்லா அட்ராக்டிவாக கொடுத்துருக்குறாங்க. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தாராளமாக ஒரு 7 சீட்டர் கார் நிறுத்துற அளவுக்கு கூட தாராளமாக ரோடு இருக்குதுங்க. அதே மாதிரி கார் பார்க்கிங் நல்லா பெருசாகவே இருக்குது. வெளியில் மாடிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. போர், நிலத்தொட்டி, டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டும் வந்துடுதுங்க. சுற்றிக்கும் உங்களுக்கு காம்பவுண்ட் சுவரும் கட்டியிருக்கிறாங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற சைஸில் ஒரு நல்ல ஹால் கொடுத்து 2 பெட்ரூம், இரண்டுலேயுமே அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடி ரோடுங்க. நல்லா தார் ரோடு, சௌரியமான road, DTCP approved site, gated community சைட்டுங்க இது. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூமும், செகண்டரி பெட்ரூம் 10க்கு 10ங்கிற சைஸில் செகண்டரி பெட்ரூமும் கொடுத்து இரண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் நல்லா தாராளமாக பெரிய கிச்சனுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், 10க்கு 11ங்கிற சைஸில் ஒரு பெரிய கிச்சன் வித் ஸ்டோர் ரூம் அந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு செங்கல் கட்டடங்க இது. நல்லா டைல்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூம் டைல்ஸுமே நல்லா பிராண்டடாக கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட மொத்த லேண்ட் சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட்டுங்க. நல்லா உங்களுக்கு ப்ரீமியமாக ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் நல்லா ப்ரீமியமாக ஒரு வீடு இருக்குதுங்க. இதே மாதிரி பக்கத்தில் இன்னொரு வீடும் இருக்குது. கிட்டத்தட்ட இரண்டு வீடுமே ஒரே மாதிரி தாங்க.
இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோட்டில் விஜயாபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டரில் அந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்துட்டு ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுங்க, கேட்டட் கம்யூனிட்டி சைட்டு. இந்த வீட்டோட விலை என்னென்னு கேட்டிங்கன்னா 45 லட்ச ரூபாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் தெரிகிற நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். திருப்பூர் காங்கேயம் ரோடு விஜயாபுரத்தில் தான் அந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. விஜயாபுரத்துலேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டரில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மெயின் ரோட்டில் இருந்தே மெயின் ரோட்டுக்கு ரொம்பவே பக்கம் தான், 1.5 கிலோமீட்டர் தாங்க. வீட்டின் விலை பார்த்திங்கன்னா 45 லட்ச ரூபாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது. இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனல் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் சீட் வீடுகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ